இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தாய் திரு அவையானது ஆண்டவர் இயேசுவின் திருவுடல் திருரத்த பெருவிழாவை கொண்டாடிட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. சாதாரண ஒரு வெந்நீர் அப்பமும் திராட்சை ரசமும் அர்ப்பணிக்கப்பட்ட அருள் பணியாளரின் கைகளால் உயர்த்தப்பட்டு ஜெபிக்கப்படுகின்ற போது அது இயேசுவின் உடலாகவும் இரத்தமாகவும் மாறுகிறது. அன்று கல்வாரியில் அவர் நமக்காக சிந்திய இரத்தத்தையும் அவரது தியாகத்தையும் இப்பலி நமக்கு நினைவூட்டுகிறது. நமக்காக தனது இன்னுயிரை தியாகம் செய்த இறைவன் என்னாலும் நம்மோடு இருப்பதற்காக இறப்பதற்கு முன்தினம் தன் சீடர்களோடு இணைந்து இந்த நற்கருணை என்ற அருள் சாதனத்தை ஏற்படுத்தினார். இன்று இந்த நற்கருணை அருள் சாதனத்தை நினைவு கூறுகிற நீங்களும் நானும் நற்கருணை மீது ஆழமான நம்பிக்கை கொண்டவர்களாய் நமது வாழ்வை அமைத்து கொள்ள இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.